ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாக்குறீங்களா? முக்கியமான ஒரு வீடியோங்க. நம்மளுக்கு பக்கத்து நாடை பத்தி தான் பேச போறோம். என்ன, நம்மளுக்கு போட்டியிலையும் சரி, நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு ஒரு எல்லா விஷயத்துலயும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு தாங்க. என்ன நாடுன்னு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆமாங்க, சீனா. சீனா எதுக்காக இப்ப சீனாவை பத்தி நம்ம இந்த வீடியோல பாக்குறோம் அப்படின்னா, சீனா இந்த பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு உதவி பண்ணுது உதவி பண்ணுதுன்னு உலக நாடுகள் சொல்லுது. ஆனா வந்து உலக நாடுகளுக்கு அது தெரியறது இல்ல. அதோடைய தந்திரமான விஷயங்கள் என்னென்ன, எதனால வந்து ஆஹ் சீனா வந்து இந்த மாதிரி ஒரு நாடுகளை செலக்ட் பண்ணி, அதாவது பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தானா முன் வந்து போயிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு பொருளுதவி எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன, எதுக்காக அதெல்லாம் பண்ணணும், ஏன் அப்படி செய்யுது, இதனால அதுக்கு என்ன லாபம், இதை பத்தி தான் இன்னைக்கு முழுமையா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க, வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ளார போலாம். அதாவது பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு நான் வந்து உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து முன்னுக்கு வருது. முன்னுக்கு வர்றது பிரச்சனை இல்லைங்க. அதுக்கு என்ன பண்ணுதுன்னா, கடன் கொடுத்து கொடுத்து அவங்கள இன்னும் மேல கடன்காரனா ஆக்கி அந்த நாடை வந்து சின்ன பின்னமா ஆக்கி அதை ஒரு அடிமைப்படுத்தி, ஆஹ் நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அது வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு தந்திரமான ஒரு விஷயத்தை தான் சீனா வந்து காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நேத்து இல்லைங்க, அது சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு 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 தந்திரமான ஒரு வேலையை தான் சீனா வந்து உலக நாடுகள்கிட்ட, ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கு. முக்கியமா பார்த்தோன்னா தெற்காசியால இருக்கக்கூடிய சிறிய சிறிய நாடுகளா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஹ் ஆப்பிரிக்கா கண்டங்கள்ல இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நாடுகளா இருக்கட்டும், இதை வந்து செலக்ட் பண்ணி பண்றாங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் அவங்க செலக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பா அவங்களுடைய டார்கெட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயத்துக்கு தான். ஒண்ணு என்ன அப்படின்னா, கண்டிப்பா அந்த நாட்டுல வளங்கள் அதிகமா இருக்கும். வளங்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடுகளை தான் அதை செலக்ட் பண்ணும். அந்த நாட்டுக்கு நான் வந்து உதவி பண்றேன், நீங்க வந்து உங்களுடைய பிசினஸை டெவலப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி முன் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா, கடனை கொடுத்து கொடுத்து கடைசியில கடன்ல சிக்க வச்சு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வளங்களை கடைசியில அக்ரிமெண்ட் போட்டு இவ்வளவு பர்சன்டேஜ் எங்களுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சைலண்டான ஒரு மூவ் பண்றதுக்காக ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆஹ் அதை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகளுக்கிட்ட வந்து கடன் உதவி பண்ணும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அந்த சின்ன சின்ன நாடுகள் மூலியமா பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஆசியால இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட வந்து ரொம்ப நட்புறவா இருக்கிற மாதிரி அது என்ன பண்ணுதுன்னா, பாசத்தை காமிச்சு கடனை கொடுத்து என்ன பண்ணுதுன்னா, அதுடைய சீனாவுடைய ஆஹ் கடற்படையா இருக்கட்டும், மற்ற ராணுவ தளவாடங்களை எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க இறக்கி நம்மளுடைய இந்தியாவை வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள்ளார கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வருது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது இப்ப நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கு. என்னதான் நம்ம நாட்டுக்குள்ளார வந்து வேலையில்லா திண்டாட்டம், ஆஹ் அடுத்தது பார்த்தீங்கன்னா வறு வறுமை அப்படிங்கிறது இருந்தாலும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆஹ் பொருளாதாரம் அப்படிங்கிறது உலக லெவல்ல கொஞ்சம் எக்கனாமிக் லெவல்ல ஏறிக்கிட்டு தான் இருக்கு. இதை வந்து மாற்று கருத்து கிடையாது. அப்படி அந்த பொருளாதாரம் நாளைக்கு சீனாவுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது, அதை தடை இடையூறு பண்றதுக்காக Pakistan போன்ற நாடுகளுக்கு அது என்ன பண்ணுதுன்னா மறைமுகமா அதிகமான சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரி காரணங்கள்னாலதான் வந்து அது என்ன பண்ணுதுன்னா எல்லா நாடுகளுக்கிட்டையும் டாமினேட்டா இருக்கணும், நம்ம வந்து ஆஹ் நம்ம சப்போர்ட்டா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய வேலைகளை நயத்தந்திரமா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுல பாருங்க, ஆஹ் முக்கியமான ஒரு மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, க ஆப்பிரிக்கா நாடுகள்கிட்ட அதிகமா பாத்தீங்கன்னா கனிம வளங்கள், அதாவது வைரம், இந்த மாதிரி மண்ணுக்கடியில இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வளங்கள் அதிகமா இருக்கும். நிலக்கரியா இருக்கட்டும், வைரங்கள், தங்கம், இந்த மாதிரி போன்ற வளங்கள் வந்து ஆப்பிரிக்கா கண்டத்துல அதிகம். ஸோ அந்த நாடுகளுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி எண்ணெய், ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா முஸ்லீம் நாடுகளுக்கெல்லாம் பார்த்தோம்னா எண்ணெய் அங்க வந்து அதிகமா கிடைக்குது. அதனால அந்த நாடுகளுக்கு அதிகமா என்ன பண்ணுதுன்னா இன்வெஸ்ட் பண்ணுது. ஆஹ் ராணுவமா இருக்கட்டும், இல்லை வந்து டெவலப்மெண்ட், ரூரல் டெவலப்மெண்ட்டுக்காக காசு இருக்கட்டும், எல்லாத்தையுமே செலவு பண்ணுது. அடுத்து பார்த்தோன்னா பெல்ட் அண்ட் பெல்ட் அண்ட் திட்டம், பெல்ட் அண்ட் ரோடு திட்டம், அதாவது அந்த சீனாவுல இருந்து அந்த போக்குவரத்து திட்டம் அப்படிங்கிறதுக்காக அது என்ன பண்ணுதுன்னா இன்வெஸ்ட் பண்ணுது ஒரு சில நாடுகளுக்கு. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா இந்த யாகு ஃபைனான்ஸ் நிறுவனம் வந்து சீனாவுடைய இந்த மாதிரி ஃபைனான்ஸ் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட்டை வந்து விட்டுருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா Pakistan உக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஒண்ணு லட்சம் கோடி இது வரைக்கும் கடனா கொடுத்துருக்குங்க. கடன் மட்டுமே இவ்வளோங்க, வட்டி கிடையாது. வட்டியில வட்டியெல்லாம் சேர்த்தனா இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ ரெண்டு புள்ளி ஒண்ணு லட்சம் கோடி வந்து கடனா கொடுத்துருக்கு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நாட்டுடைய எரிசக்தி, சாலை மேம்பாட்டு திட்டம், இதுக்காக என்ன பண்ணிருக்குன்னா டெவலப்மெண்ட்டுக்காக இது வந்து துறைமுக திட்டம், அந்த மாதிரி இதுக்காக சீனா வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, அதாவது கடனா கொடுத்துருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்கோலா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு சீனா வந்து அதே மாதிரி ரெண்டு புள்ளி ஒரு லட்சம் கோடி வந்து கடனா கொடுத்துருக்கு. இங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வைரம், எண்ணெய், இந்த மாதிரி போன்ற வளங்கள் இந்த நாட்டுல இருக்கு. ஸோ அந்த வளங்களுக்காக இது என்ன பண்ணிருக்குன்னா கொடுத்துருக்கு. ஆனா இது வந்து அந்த ஊர் மக்கள், அந்த நாட்டு அதிபர்கள் என்ன பண்றாங்கன்னா அது வந்து ரோடு டெவலப்மெண்ட், அதே மாதிரி ரூரல் ஏரியா டெவலப்மெண்ட், இதுக்காக அதை எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இலங்கைக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தா எழுபத்தி நாலாயிரம் கோடி அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் வந்து சீனாவுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. துறைமுகம் இந்த மாதிரி ஒரு சில பகுதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அம்பைனா தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சீனாவோட கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. ஆஹ் இந்த மாதிரி சீனாவுக்கு வந்து கடன் கொடுக்க முடியாம சீனாவுடைய ஒரு பகுதியை வந்து அக்ரிமெண்ட் போட்டு லீஸ்க்கு விட்டுட்டாங்க சீனாவுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா Ethiopia வுக்கு ஐம்பத்தாறாயிரம் கோடி. இது Ethiopia ங்கிறது ஐரோப்பால இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதே மாதிரி கென்யாவுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி, Bangladesh, ஜாம்பியா அப்படிங்கிற நாடுகளுக்கு பார்த்தோம்னா ஐம்பதாயிரம் கோடி. பாருங்க, இதுல இலங்கை வந்துருச்சு.
Pakistan வந்துருச்சு, Bangladesh வந்துருச்சு. மூன்று நாடுகள் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள். இந்த நாடுகளுக்கெல்லாம் அமௌண்ட் கொடுத்துருக்கு, ஐம்பதாயிரம் கோடி கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா லவோஸ் அப்படிங்கிற நாட்டுக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி, egypt நாட்டுக்கு நாற்பத்தி மூணாயிரம், நைஜீரியாவுக்கு முப்பத்தி அஞ்சாயிரம், ஈக்குவடாவுக்கு முப்பத்தி நாலாயிரம் கோடி. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அதோடைய இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பணங்களை வந்து அதிகமா கொடுக்கறது, கோடி கோடியா கொடுத்துட்டு அந்த கடனை வந்து கொடுக்க முடியாத நேரங்கள்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லீஸுக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்த வந்து அக்ரிமெண்ட் போட்டு எடுத்துக்கிறாங்க. நாங்க இத்தனை வருஷம் நாங்க குத்தகைக்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஈஸியா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய வளங்கள் இவங்களுக்கு ஈஸியா கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தினாலதான் சீனாவுடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த நாட்டுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பங்கு இருந்தாலும் இந்த மாதிரி வெளிநாட்டு உறவுகள்கிட்ட வந்து கடன் கொடுக்குற மாதிரி கொடுத்து தானா முன் வந்து அதுவும் கடனை கொடுக்கறது, நம்மளா போய் கேட்கறது இல்லை, வாலிட்டு அவங்களா வந்து இன்வெஸ்ட் பண்றோம், நாங்க வந்து கடன் கொடுக்குறோம், உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்களை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கடனை கொடுத்து கடன்ல சிக்க வச்சு அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் போட்டு அது மூலியமா சம்பாதிக்கிறது ஒரு பக்கம். ஸோ இப்படிதான் நான் இந்த சீனாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இமாலய வளர்ச்சி. எண்பத்தி மூணு வரைக்கும் இந்தியாவும் சீனாவும் ஒரே லெவல்ல தான் இருந்த ஒரு பொருளாதாரம் இன்னைக்கு நம்மளை விட மூணு மடங்கு பொருளாதாரத்துல மேல இருக்காங்க, ஜிடிபி லெவல்லையும் மேல வந்திருக்காங்க. இது எப்படி இவங்க மாறி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுடைய இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான், இவங்க எடுத்த ஒரு முன் விஷயங்கள் தான். நம்ம நாடு அந்த மாதிரி முன் விஷயங்கள் எடுக்கிறது கிடையாது. நம்ம உதவி பண்றதோட சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணி போய் க கட்டாயப்படுத்துறதோ இல்லை வந்து அவங்க இந்த நாட்டை வந்து அடிமைப்படுத்துறதோ அந்த மாதிரி வேலைகள் நமக்கு ஈடுபடுறது கிடையாது. ஸோ இதுல இருந்து நம்மளுடைய சீனா நம்மள்ட்ட நம்மளை வந்து எவ்வளவு கண்ட்ரோலா வச்சுக்கணும் அப்படிங்கிறது, அது எவ்வளவு ட்ரை பண்ணுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம தான் உஷாரா இருந்துக்கணும். நம்ம நாட்டு மக்கள், நம்ம நாட்டுடைய தலைவர்கள் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய பிளான்ங்கிறது இருக்கணும். ஸோ அந்த நாட்டுக்கு ஈக்குவலா டஃப் கொடுக்குற வகையில நம்மளுடைய பொருளாதாரமும் மேம்படணும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளையும் நம்ம கரெக்டா அரவணைப்பா வச்சுக்கணும். எந்த விதமான போட்டி போடாம சண்டை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஏன்னா மூணு பக்கமும் ஒரு சைடு Bangladesh, ஒரு சைடு Pakistan, கீழே சீனா, இந்த சைடு மாலத்தீவு, எல்லாத்துக்குமே கடன் கொடுத்துருக்கு. அப்படிங்கும் போது நாளைக்கு நம்மளுக்கு தான் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா வந்து இருக்கும். புரியுதுங்களா? நம்ம பொருளாதாரத்தை பாக்குறதா, இருக்கக்கூடிய நாடுகளுடைய பிரச்சனைகளை பாக்குறதா. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சு செயல்பட்டா நம்மளுடைய நாடு நல்ல பாதைக்கு போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோல ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நான் ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.